வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கண்ணுநாதன், செய்தி தொகுப்பாளர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலுடன் இணைந்து செயற்படுமாறு ஐக்கிய தேசிய கட்சி அழைப்பு. ஒன்றிணையும் டயலாக் ஏர்டெல் ஒப்பந்தம் கைச்சாத்து. மாணவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். இஸ்ரேலின் தாக்குதலை உறுதிப்படுத்திய iran. தொடர்வன உள்நாட்டுச் செய்திகள். அனுர, sajith போன்ற சிறு பிள்ளைகள் நாட்டை கட்டியெழுப்ப முடியாதவர்கள் என்பதால் அவர்கள் அனைவரும் ஜனாதிபதியின் பயணத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜீர் அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். நாட்டை கடன் வலையில் சிக்க வைத்த குற்றச்சாட்டில் இருந்து நாட்டின் ஆட்சிக்கு பங்களிப்பு செய்த எந்த ஒரு அரசியல் கட்சியையும் விடுவிக்க முடியாது. அன்று எடுத்த கடனை ranil தற்போது செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை மையமான சிறிகொத்தாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனதா விமுக்தி பெரமுனவும் நாட்டின் ஆட்சிக்கு பங்களித்த கட்சி என்று தெரிவித்த வஜிர அபேவர்த்தன அந்த ஆட்சியின் போது பெற்ற கடனை ranil wikkiramasingha தற்போது செலுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். டயலாக், அக்சியாட்டா மற்றும் பார்ட்டி ஏர்டெல் ஆகிய நிறுவனங்கள் இலங்கையில் அவற்றின் செயற்பாடுகளை இணைந்து முன்னெடுப்பதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இவ்வொப்பந்தத்தின் பிரகாரம் ஏர்டெல் லங்காவின் 100% பங்குகளை டயலாக் கொள்வனவு செய்யும் அதேவேளை அதற்கு பதிலாக இதுவரையில் மொத்தமாக விநியோகிக்கப்பட்ட பங்குகளில் 10.355% பெறுமதியுடைய சாதாரண வாக்குரிமை பங்குகளை ஏர்டெலுக்கு வழங்குவதுடன் இது குறித்து தெளிவுபடுத்தி நேற்றைய தினம் ஊடக அறிக்கை ஒன்றை டயலாக் நிறுவனம் வெளியிட்டிருந்தது. நாடளாவிய ரீதியில் தொலைத்தொடர்பு சேவையை மேம்படுத்துவதை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்படும் இந்த இணைப்புக்கு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு அனுமதி அளித்திருப்பதாக தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் பாடசாலை மாணவர்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்பதை கண்டறிய விசேட கணக்கெடுப்பு நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை சமூக மருத்துவ நிபுணர் செரின் பாலசிங்கம் தெரிவித்துள்ளார். நீரிழிவு நோய் பாதிப்பு குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாடசாலை மாணவர்களை மையப்படுத்தி நடத்தப்பட்ட சோதனையில் உடல் பருமன், உயரத்துக்கு ஏற்ற எடையில்லாமை ஆகிய 2 காரணிகள் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் நகர்ப்புறங்களில் உள்ள பெரும்பாலான குழந்தைகள் இந்த ஆபத்து காரணிகளால் உயிரிழந்து இருப்பது தெரிய வந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் பாடசாலை சிற்றுண்டிச்சாலைகளில் விற்பனை செய்யப்படும் உணவு தொடர்பில் சுகாதார அமைச்சினால் முன்னர் தயாரிக்கப்பட்ட ஆலோசனை தொடர் தற்போது செயலிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாதகல் சகாயபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரதீபன் நித்யா என்ற 37 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் வலிப்பு ஏற்பட்ட நிலையில் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண்ணுக்கு ஏற்கனவே வலிப்பு நோய் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவரின் சடலம் தெள்ளிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. 2 பிள்ளைகளின் தாயான இவர் வலி தென்மேற்கு பிரதேச சபையின் பண்டத்தரிப்பு உப அலுவலகத்தில் அபிவிருத்தி உத்தியோராக கடமை புரிந்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க விண்வெளி மையமான நாசாவின் உருவகப்படுத்தப்பட்ட செவ்வாய் பயணத்திற்கான குழுவில் இலங்கையர் ஒருவர் இணைந்து கொள்ளப்பட்டுள்ளார். ஹாஸ்டனில் உள்ள நாசாவின் ஜோன்சன் விண்வெளி மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள செவ்வாய் கிரகத்திற்கான உருவகத்துக்குள் செல்வதற்கே இவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த உருவகத்துக்குள் வாழ்தல் மற்றும் பணிகளில் பங்கேற்பதற்கு ஒரு இலங்கையர் உட்பட 4 தன்னார்வலர்களை கொண்ட புதிய குழுவை நாசா தேர்ந்தெடுத்துள்ளது. இதன்படி Jason Lee, Stephanie Navarro, Sharif Al Romaithi மற்றும் இலங்கையரான பியூமி விஜயசேகர் ஆகியோர் மே 10ஆம் தேதியன்று நாசாவின் மனித ஆய்வு ஆராய்ச்சி அமைப்பில் நுழைவார்கள். இக்குழுவினர் உள்ளே நுழைந்தவுடன் 45 நாட்கள் விண்வெளி வீரர்களைப் போல வாழ்ந்து பணிகளில் ஈடுபட்ட பின்னர் ஜூன் 24 அன்று பூமிக்கு திரும்பி குறித்த உருவகத்தை விட்டு வெளியேறுவார்கள். நாசா விண்வெளி வீரர்களை சந்திரன், செவ்வாய் மற்றும் அதற்கு அப்பால் உள்ள ஆழமான விண்வெளி பயணங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அவர்களை எவ்வாறு தனிமைப்படுத்தல், அடைப்பு மற்றும் தொலைதூர நிலைமைகளுக்கு மாற்றியமைத்துக் கொள்வது என்பதை ஆய்வு செய்ய இது உதவுகிறது. இந்த ஆண்டு உருவகப்படுத்தப்பட்ட செவ்வாய் கிரக பயணத்தில் பங்கேற்ற தன்னார்வலர்களின் இரண்டாவது குழு இந்த குழுவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் குறித்த ஆய்வில் பங்கேற்கும் இலங்கையரான பியூமி விஜயசேகர கலிபோர்னியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கில் உள்ள நாசா அமேஸ் ஆராய்ச்சி மையத்தில் உள்ள கதிர்வீச்சு உயிரியல் இயற்பியல் ஆய்வகத்தில் முதுகலை ஆராய்ச்சி விஞ்ஞானி ஆவார். தொடர்வது வெளிநாட்டு செய்தி. இஸ்ரேல் தனித்து தனது முடிவுகளை எடுக்கும் என பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்த ஒரு நாளிலேயே iran தாக்கப்பட்டுள்ளது. இஸ்பஹானில் உள்ள அணுமின் நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஈரானிய அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. தாக்குதலின் பின்னர் அணுமின் நிலையங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரம் ஈராக் மற்றும் தெற்கு சிரியாவிலும் ஒரே நேரத்தில் குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
ஈரானிய நகரமான இஸ்பஹானில் உள்ள விமான நிலையம் மற்றும் இராணுவ தளத்திற்கு அருகில் பல வெடிப்புகள் கேட்டதை அடுத்து ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பல இடங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இஸ்பஹான் மாகாணத்தில் குண்டுவெடிப்புகளை அறிவித்ததுடன் பல நகரங்களில் அரசாங்க தொலைக்காட்சி அறிக்கைகளை வெளியிட்டு விமான சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. பல விமானங்கள் ஈரானிய வான்வெளியில் திருப்பி விடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலினால் இன்று குறிவைக்கப்பட்ட இஸ்பஹான் நகரம் ஈரானிய இராணுவத்திற்கான ஒரு பெரிய விமான தளத்தையும் அதன் அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புடைய தளங்களையும் கொண்டுள்ளது. நடான்ஸ் யுரேனியம் செறியூட்டல் மையம் உட்பட பல ஈரானிய அணுசக்தி நிலையங்களை இஸ்பஹான் மாகாணம் கொண்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உடனடி பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் எச்சரித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. paris 2024 olymbic விளையாட்டு விழாவிலிருந்து மெய்வல்லுநர் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வெல்பவர்களுக்கு பணப்பரிசு வழங்கப்படும் என உலக மெய்வல்லுநர் நிறுவனம் அறிவித்துள்ளது. சர்வதேச olymbic குழுவின் வருவாய் பங்கு ஒதுக்கீட்டிலிருந்து கிடைக்கப்பெறும் 2.4 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மொத்த பணப்பரிசாக வழங்கப்பட உள்ளது. அதாவது இலங்கை நாணயப்படி 71,62,32,000 ரூபாவாகும். இந்த மொத்த பணப்பரிசு ஆண் பெண் இருபாலரிலும் தங்க பதக்கத்தை சுவீகரிக்கும் 48 மெய்வல்லுநர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. இதன்படி ஒருவருக்கு 50,000 அமெரிக்க டாலர்கள் பணப்பரிசாக வழங்கப்படும் என உலக மெய்வல்லுநர் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் 128 வருட olymbic வரலாற்றில் தங்கப்பதக்கம் வெல்பவர்களுக்கு பணப்பரிசு வழங்கும் முதலாவது விளையாட்டுத்துறை சம்மேளனம் என்ற பெருமையை உலக மெய்வல்லுநர் நிறுவனம் பெற உள்ளது. இதேவேளை 2028 லாஸ் ஏஞ்சலில் நடைபெறவுள்ள olymbic விளையாட்டு விழாவிலிருந்து வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்றெடுக்கும் மெய்வல்லுநர்களுக்கும் பணப்பரிசு வழங்கப்படும் என உலக மெய்வல்லுநர் நிறுவனம் உறுதி பூண்டுள்ளது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை 6:55க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.